தன்னுயிர பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவளே, தன்னந்தனியாயிருந்து என்ன கரை சேர்த்தவளே. நோயாலே நாம் படுத்தா நோம்பிருக்கும் ஆத்தா, தீமூட்ட கூடிடுமோ நம் கணக்கில் ஆத்தா. பெத்தவள தள்ளி வச்ச பாவத்துக்கே பக்கம் வந்து கொள்ளி வைக்க கூடலியே. இனி ஆற்றிடவும் தேற்றிடவும் அன்னை போல யாரு? என் தாயெனும் கோயில காக்க மறந்திட்ட பாவி அடிக்கிளியே. என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி அடிக்கிளியே. என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடிக்கிளியே. எனக்கு ஏழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே.